ஓம் நம சிவாய. கந்தன் இருக்க கலக்கம் ஏன்? Murugan இருக்க முயற்சிகள் வெற்றி பெறும். அவன் இருக்க எந்த பயமும் நமக்கு இல்லை. மருதமலை Murugan ஐ வழிபட்டால் மனக்கவலைகள் தீரும். இவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து வழிபடுவதற்குரிய ஒரு அற்புதமான நாள்தான் சஷ்டி விரதம் என்று சொல்லக்கூடிய சக்தி விரதமே. இந்த சஷ்டி விரதத்தை வளர்பிறைகள் யார் ஒருவர் இருக்கிறார்களோ அவர்களையே அறியாமல் அவர்கள் வாழ்வில் வளம் நலம் சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். வரும் வியாழக்கிழமை குரு நாள் சஷ்டியாக மிக அற்புதமான நாட்களாக வருகிறது. அந்த நாளில் உங்கள் இல்லத்தில் பஞ்சாமிர்தத்தை வைத்து முருக பகவானை வழிபாடுகளை செய்யுங்கள். பஞ்சாமிர்தத்தை வைத்து Murugan ஐ வழிபட்டாலே நம்ம வீட்டுக்கு செல்வ செழிப்பு கிடைக்கும். ஆமாங்க, நிறைய பேர்த்துக்கு தெரியாத ஒரு விஷயம். ஒவ்வொரு சிலைகளுக்கும் ஒவ்வொரு விதமான அபிஷேகங்கள் செய்வாங்க. அந்த அபிஷேகங்களுக்கு ஒவ்வொரு தன்மை இருக்கும். பஞ்சாமிர்தத்தை வைத்து அபிஷேகங்கள் செய்வதும் போது செல்வ செழிப்பு ஏற்படும். அதுவே நம்ம விரதம் இருந்து Murugan ஐ மனதால் நினைத்து கொண்டு Murugan உக்குரிய சூட்சம மந்திரங்களை சொல்லிட்டு நம்ம வீட்டில் Murugan வேலை வைத்தோ அல்லது ஒரு சிறு கண்ணாடியை வச்சு அதில் Murugan இருப்பதாய் நினைத்து கொண்டு பஞ்சாமிர்தத்தை தயார் பண்ணி வாழைப்பழம், கரும்பு சர்க்கரை, பனங்கற்கண்டு, ஏலக்காய் இது எல்லாம் நல்லா கலக்கி கொஞ்சூண்டு கசகசாவை போட்டு அதைய ஆத்மார்த்தமாக கலக்கும் போது ஓ முருகா ஓ முருகா ஓ முருகான்னு சொல்லியே பிணைஞ்சு நீங்கள் பிரசாதமாக Murugan உக்கு வச்சுட்டு கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், அதுக்கப்புறம் Murugan உக்குரிய சூட்சமமான ஒரு சக்தி மிக்க மூல மந்திரத்தை நான் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்காக அனுப்புகிறேன். அதை 108 முறை சொன்ன பிறகு குடும்பத்தோடு சேர்ந்து குடும்பத்தில் ஆத்மார்த்தமாக கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, Murugan உக்கு அரோகரா என்று அரகர அரகரகரா போட்டு வழிபட்டுட்டு வீட்டில் இருக்கவங்க அனைவருமே பிரசாதத்தை சாப்பிட்டு பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்டு விரதத்தை முடித்து பாருங்க. Murugan ஓட முழு ஆசீர்வாதமும் கிடைக்கும். சஷ்டினாவே சக்தின்னு என்று அர்த்தம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்தியை, அது மனோசக்தியாக இருக்கலாம், உடல் சக்தியாக இருக்கலாம், அந்த சக்தியை மேம்படுத்துவார் Murugan தான் ஆதி சித்தனும் கூட. வியாழக்கிழமை முருக பகவானையே குருவாக நினைச்சு அனைவரும் இந்த வழிபாட்டை செய்யுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அன்னைக்கு ஒரு 5 பேர்த்துக்காவது மஞ்சள் நிற சாதத்தை தயார் பண்ணி அன்னதானம் தாங்க. நம்ம அக்ஷயம் டிவைன் சென்டர் சார்பாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு நாள் அன்னதானம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வாரமும் செய்ய இருக்கின்றோம். அதில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்களாலும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் சார்பாக நாங்கள் அன்னதானம் பண்ணுறோம். அனைவரின் வாழ்விலும் ஐஸ்வர்யங்கள் பெறுக. அனைவருமே வரக்கூடிய இந்த குருநாள் சஷ்டி விரதத்தை கடைபிடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எந்த Murugan ஐ நீங்கள் மனதார தினமும் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். தொடர்ந்து பல பயிற்சி வகுப்புகள் நடைபெறுது, அதில் கலந்து கொள்ளுங்கள். பணவளக்கலை மீண்டும் லாக்டவுனுக்கு அப்புறம் ஆரம்பிக்கிறோம். வரும் ஜூலை 25ஆம் தேதி மதுரையில் பணவளக்கலை பயிற்சி நடைபெறுகிறது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி திருவண்ணாமலையில் பணவளக்கலை பயிற்சி நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு வளம் பெறுங்கள். வரும் பௌர்ணமி அன்று வலம்புரி சங்கு பிரயோகம் என்கின்ற ஒரு அற்புதமான சங்கு ஆகர்ஷண பூஜை செய்வது எப்படி, அதை வைத்து வளம் பெறுவது எப்படி என்கின்றதை சொல்லித்தந்து வலம்புரி சங்கம் உங்கள் வீட்டுக்கு அனுப்ப இருக்கின்றோம். விருப்பம் உள்ளவங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதையே சிந்தியுங்கள், நல்லது ஏற்படும். கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா.